இந்த பதிவு எதுக்குன்னா, செல்போனை பற்றி, வீட்டில் இருக்கிற பெண்களை பற்றி, மனோ வியாதிக்கு மருந்தே இல்லைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இருக்கு, அதை பற்றி. ஆனால் ஒரு சிலர் எப்படியெல்லாம் அதை தப்பாக பயன்படுத்துகிறாங்கன்றதை பற்றி, அதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பேச போகிறோம். முடிஞ்சால் கடைசி வரல பாருங்கள், டைம் இருந்தால். டைம் இல்லை, விருப்பம் இல்லைன்னா தள்ளி விட்டு போயிடுங்க. இன்னும் விருப்பம் இருந்தால் என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் என்ன சொல்ல வரேன்னா, வீட்டில் இருக்கிற பெண்களை பற்றி முதல்ல சொல்கிறேன். உங்களுக்கு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு என்ன, இருக்கிற வேலையெல்லாம் செஞ்சுட்டு வீட்டில் ஜாலியாக இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. எங்கெங்க ஜாலி? ஜாலியா இருக்கிற வேலையை கூட எவ்வளோ நேரம் செய்யலாம்? அதை கூட சரி, வேலை செய்கிறவங்க இருக்கிறவங்க யாருன்னா வந்து செஞ்சுட்டு போயிடுவாங்க. உண்மைதான். ஜாலி எப்படி இருக்கும்? இதோ இந்த நாலு செவத்துக்குள்ள என்ன ஜாலி வரும்? அதை விட மொபைல் ஃபோன். உண்மையிலேயே மொபைல் ஃபோனை பற்றி அப்புறம் சொல்கிறேன். ஜாலின்னு சொல்கிறீங்க, எவ்வளோ நேரம் நாலு செவத்துக்குள்ளே இருக்க முடியும்? எல்லாம் ஸ்கூலுக்கு போயிடுவாங்க, ஆஃபீஸ் போயிடுவாங்க, பெரியவங்க யாரானா இருந்தால் மாத்திரை போட்டு தூங்கிடுவாங்க. அதுவும் இல்லைன்னா அவங்க ஏதோ கோயில் குளம்னு போயிடுவாங்க. ஆனால் இந்த தனியாக ஒரு சில இருக்கிற பெண்களுக்கு மட்டுமே அதோட வலி தெரியும். அது ஒரு மனோ வியாதிங்க. தனியாக இருந்தால் கூட ஆலோசிச்சுட்டு இல்லாதது பொல்லாததெல்லாம் மண்டைக்குள்ளே வரும். ஒன்று ரெண்டு இல்லை, நிறைய வரும். தனியாக இருந்தமானாதான் எல்லாம் வரும். அந்த கவிதை எழுதுறவங்களுக்கு கூட அந்த அளவுக்கு ஆலோசனை வராது. அந்த மாதிரி கொடுமையான ஆலோசனை எல்லாம் தனியாக வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வரும். நிறைய வாழ்க்கையில நல்ல விஷயங்களே நடந்திருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அதை சந்தோஷமா ஆலோசிச்சு என்ஜாய் பண்ணலாம். வாழ்க்கையில எல்லாம் சொதப்பல்கா இருந்ததுன்னு வச்சுங்க, அதெல்லாம் நினைச்சா இருக்கிற உடம்பே போயிடும். ஆலோசிச்சு ஆலோசிச்சு பிபி சுகர் எல்லாமே வந்துடும். வீட்டில் ஜாலியா இருக்காங்கன்னு மட்டும் யாரையும் சொல்லிடாதீங்க. வீட்டில் தனியா இருக்கிறது ஜாலியா இருக்கிறது இல்லை. ஆனா ஒரு சிலர் அந்த அந்த நேரத்துல வீட்டில் இருக்கிற அலங்காரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் எவ்வளோ நேரம் பண்ண முடியும் அப்படி. ஆனா இன்னொன்னு, மனோவியாதிக்கு மருந்து இல்லைன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பா இப்போ இந்த காலகட்டத்துக்கு மருந்து இருக்கு. அதுதான் மொபைல் ஃபோன் இதே கண்டு இல்லைன்னு வச்சுக்கோங்க. இதை மனசறிஞ்சு நெஞ்சு மேல கையை வச்சு சொல்லுங்க, இந்த ஃபோனே கண்டு இல்லைன்னு வச்சுக்கோங்க, உண்மையிலேயே பைத்தியம் தான் பிடிச்சிருவாங்க. இப்ப இருக்கிற காலகட்டத்துக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன். இந்த மொபைல் ஃபோனெல்லாம் இப்பதான் வந்தது, நான் ஒத்துக்கிறேன், இப்பதான் வந்தது. இருந்தாலும் அது இல்லைன்னு வச்சுக்கோங்க. ஏன் நிறைய பேர் இப்ப இருந்து கூட அந்த மாதிரிலாம் நடக்குது, சூசைடை பண்ணிக்கிறாங்க. அந்த தனிமை ஆலோசிச்சு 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 அப்படி இருக்கு. இந்த மொபைல் ஃபோனு மனசுக்கு உண்மையிலேயே ரொம்ப ஆறுதலானதுன்னா யாருமே இல்லைனாலும் அது மட்டும்தான். அதுல நல்ல விஷயம் இருக்கு, கெட்ட விஷயங்களும் இருக்கு. ஆனா நமக்கு இது என்ன தேவை? நல்ல விஷயங்களை மட்டும்தான் நாம எடுத்துக்கணும். அதுக்குள்ள இருக்கிற கெட்ட விஷயமெல்லாம் நமக்கு தேவையில்லை. என்னை பொறுத்தவரைலாம் சொல்லுவேன், எனக்கு இந்த மொபைல் ஃபோனு தான். இதை வச்சு நான் ஷார்ட் போடுறது, ஏதோ டைலாக்ஸ் பண்ணுவேன், எனக்கு பிடிச்ச சாங்ஸு பண்ணி சேவ் பண்ணி வச்சிருவேன். இது போல் ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு அவங்களுக்குள்ள இருக்கிற டேலண்ட்டை வெளிப்படுத்துறதுக்கும் அந்த மொபைல் ஃபோன் தான். ஆனால் இதையே வச்சு தப்பா எல்லாம் பண்றாங்க. குடும்பங்கள்லாம் கூட கெட்டு குட்டி செவரா கூட போயிடுது இந்த மொபைல் ஃபோனால தான். நிறைய பேர் வாழ்க்கையை கேள்விக்குறியா நிக்குது. இந்த சோசியல் மீடியான்றது நல்ல விஷயத்துக்கு நிறைய பேர் பிழைக்கிறாங்க. இன்னும் நிறைய விஷயம் எல்லாம் இருக்கு, நிறைய கத்துக்கிறாங்க, நிறைய படிக்கிறாங்க, எல்லாத்துக்குமே யூஸ் ஆகுது இந்த போனை வச்சு சோசியல் மீடியால. அதே அந்த போனால மற்றவங்களோட சேட்டிங் பண்றது, மற்றவங்கள முன்னொரு குடும்பத்தை கெடுக்கிறது, இவங்க குடும்பத்தை கெடுத்துக்கிறது, இப்படியும் இந்த ஒரு போனே காரணம் கூட ஆகுது. ஆனா நான் சொன்ன பாருங்க, மனோவியாதிக்கு மருந்து இல்லைன்னா கண்டிப்பா போனை நான் சொல்லுவேன். இது போல எடுத்துக்கிட்டா நம்ம தேவைங்க என்னவோ அது வரலாம் எடுத்துக்கிட்டா உண்மையிலேயே அது ஒரு மருந்து தான் அந்த மொபைல் போனுன்றது. ஆனா இதே யமனா கூட மாறிடுது. அதை நம்ம எப்படி பயன்படுத்துறோமோ அதை வச்சு தாங்க இருக்கும். இப்ப சொல்லுவாங்க பாத்தீங்களா, இப்ப சாப்பாடே கூட சரி, சாப்பாடு தண்ணி சாப்பாடு இல்லைன்னா உயிர் வாழ முடியாதுன்னு சொல்லுவாங்க. அளவுக்கு மீறி இருந்தா அது கூட நமக்கு அதுவே ஆபத்தானது தானே. எதுவா இருந்தாலும் அளவோடு இருக்கணும். அளவோடு இருந்தா எல்லாமே நமக்கு நன்மை தான் கொடுக்கும். அளவுக்கு மீறினாதான் எல்லாமே விஷமாகும், நமக்கு ஆப்போசிட்டா ஆயிடும் எல்லாமே, வாழ்க்கையே வெந்து நொந்து நூடுல்ஸ் ஆயிடும். அதனால மொபைல் போனு நல்ல விஷயம். நமக்கு ஒரு நண்பன், நண்பி, பெண்களா இருந்தா நண்பன், நண்பி, ஆண்களா இருந்தா நண்பன், ஒரு ஒருத்தருக்கு அது போல அந்த மாதிரி துணையா இருக்கும். அது எல்லாரும் வீட்டு இல்லாம போறப்போ அப்படி யூஸ் பண்ணுங்க. இதே மாதிரி வாழ்க்கையும் அந்த போனால வாழ்க்கை கூட கெட்டு போகுது. அதனால யாரையுமே தனியா இருக்காங்கன்னு மட்டும் உங்களுக்கு என்னன்னு சொல்லிட்டு கேட்காதீங்க. இன்னும் நிறைய பேசணும்னு நினைச்சேன், மறந்துட்டேன்.
எழுதி வச்சுட்டெல்லாம் எனக்கு பேச தெரியாதுங்க. இதுவரையிலும் நான் எழுதி வச்சுட்டெல்லாம் பேசலை. தோன்றதை இப்போ ஆலோசிப்பேன், என்ன என்ன பேசலாம்னு சொல்லிட்டு. உங்ககிட்ட பேசுறதுக்கு கரெக்டாக ஒரு ஃபோன் கையில் எடுக்கிறேன் பாருங்க, அப்போதாங்க எனக்கு இதை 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 பேசுவோம் இதை பேசுவோம்னு தோணும். அப்புறம் மறந்துடுறேங்க. என்ன என்ன பண்றது, வயசாகுது இல்ல, மெமரி லாஸ் இருக்கதானே செய்யும். சரி, அடுத்த பதிவில் எனக்கு ஞாபகம் வந்ததை போடுறேன். நிறைய பேசணும்னு நினைச்சேன், மறந்துட்டேன். தப்பா எடுத்துக்காதீங்க. இதோட தொடர்ச்சியா வேணா கூட நான் அடுத்த வீடியோல போடுறேன். சரி, முடிஞ்சா சொன்னல, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல தாங்க என் வீடியோலாம் பார்த்துட்டு இருக்கீங்க. முடிஞ்சா பண்ணுங்களேன். அது என்ன சொத்தா கொடுக்க போறீங்க? யாரா இருந்தாலும், எனக்குன்னு இல்லை, உங்களுக்கு பிடிச்ச வீடியோ யாரா இருந்தாலும் சரி, சும்மா தள்ளி விடுறது பார்த்துட்டு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. எனக்காகன்னு கேட்கல, உங்களுக்கு எந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும், யாரோட வீடியோவா இருந்தாலும் சரி. சரிங்க, என்னதான் இருந்தாலும் இப்போ உங்களோட கருத்தை கூட சொல்லுங்க. மொபைல் ஃபோனு அளவோடு தானே யூஸ் பண்ணணும், நமக்கு தேவை வரலாம் தான் யூஸ் பண்ணணும். கண்டிப்பாக என்னை பொறுத்தவரைலாம் அந்த ஃபோன் இல்லைன்னா ரொம்ப கஷ்டம்தான் தனியாக இருக்கிறவங்களுக்கு. வியாதி கூட உண்மையில இன்னொரு விஷயம் நான் சொல்லணும்னு நினைச்சேன். எனக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ இருக்கு. முகத்தெல்லாம் வச்சு பார்த்துட்டெல்லாம் நல்லா இருக்காங்க நல்லா நினைக்கக்கூடாது. எல்லாருக்குமே ஒரு ஒரு பிரச்சனைன்றது இருக்கும். அதனால எனக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ இருக்கு. மெடிசனும் எடுத்துட்டு இருக்கேன். இருந்தாலும் இந்த ஃபோன் தான் எனக்கு பெரிய மெடிசனு. ஏன்னா நான் ஆலோசிக்க மாட்டேன், டாக்டர் ஆலோசிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. என்னோட வீடியோலாம் பாருங்க, நிறைய சிரிச்சு தான் போட்டுட்டே இருப்பேன் நான். அதுக்காக ஓரம் தனியாக சிரிச்சுட்டு இருந்தா கூட பைத்தியம்னு சொல்லிட்டுவாங்க. இது வரல எனக்கு பேட் கமெண்ட் வரல, அது வரல உங்களுக்கு கோடான கோடி நன்றிகள் அது சொல்லுவேன் நான் கண்டிப்பாக. எனக்கு பேட் கமெண்ட் யாரும் கொடுக்கல. ஒரு சிலர் கொடுக்குறாங்க, அதை டீப்பாக பார்த்தா இப்போ ஒரு சிலர் லவ் யூன்னு போடுறாங்க. அம்மாவை கூட லவ் பண்ணலாமே, இல்லை அக்கா தங்கச்சி கூட லவ் பண்ணலாமே, தப்பு இல்லையே அது. அது கூட ஆலோசிப்பேன் அப்படி போடுறாங்களேன்னு. அது என்ன தப்பு இருக்கு? அம்மாவை லவ் பண்ணலாமே, அக்கா தங்கச்சியை லவ் பண்ணலாமே, அண்ணா அண்ணன் தம்பி, அது தப்பு கிடையாதுன்னு சொல்லிட்டு போயிடுவேன். மற்றபடி எனக்கு யாரும் பேட் கமெண்ட் போடல. அதுக்கு கோடி நன்றி நான் கண்டிப்பாக சொல்லணும். இதில் ஏதாவது நான் சொன்னது சரி தவறு இருந்தானா கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படி திருத்திக்க சொன்னாலும் சரி சொல்லுங்க, நான் திருத்திக்கிறேன். என்னை பொறுத்தவரையிலும் இந்த ஃபோன், மொபைல் ஃபோன் என்னை பொறுத்தவரையிலும் ஒரு நல்ல துணை, மருந்து. என்னை பொறுத்தவரையிலும் அது எனக்கு ஒரு மருந்து. இது போல எல்லாம் யூஸ் பண்ணுங்க. அந்த ஃபோனால் வாழ்க்கையை கெடுத்துக்காதீங்க. முதல்ல ஃபோனால் நம்ம கையில தான் கண்ட்ரோல் எல்லாம் நம்ம கையில தாங்க இருக்கு, மற்றவங்க கையில இல்லை. நம்ம எப்படி வாழணும் எப்படி இருக்கணும் நம்ம கையில தான் இருக்கு. சரி, நான் சொல்றது சரிதானே? பார்த்துட்டு உங்களுக்கு தோன்றது கமெண்ட் பண்றீங்களோ இல்லையோ, சப்ஸ்கிரைப் பண்றீங்களோ இல்லையோ, லைக் போட்டுறீங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த வீடியோ நான் ஏதோ மறந்துருந்தா அடுத்த வீடியோவில் தொடர்ச்சியாக போடுறேன்.